Dravida Munnetra Kazhagam எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாக விரும்புகிறார்கள். இல்லை, விஜய் கூட்டை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்து விடும். காங்கிரஸ் அந்த தொகுதியில் 5000 ஓட்டு இருக்காதா? திருச்சி சிவா பேசுறாரு. ஆகவே இவர்களெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாக விரும்புகிறார்கள். இல்லை, விஜய் கூட்டை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்துவிடும் என்பதை கூறி காங்கிரஸ் அந்த தொகுதியில் 5000 ஓட்டு இருக்காதா? திருச்சி சிவா பேசுறாரு. ஆகவே இவர்களெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் கட்டுப்படுத்த வேண்டும். காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணி தற்போது இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி எனக்கு சுருக்கமா பேச சொல்லி பின்னாடி இருந்து அங்கே சிக்னல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் பேச விட்டா 2 மணி நேரம் கூட பேசுவேன். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு ஆட்சியிலே பங்கு தர வேண்டும். ஆட்சியிலே பங்கு தந்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி என்று கட்சி தொண்டர்களாக விரும்புகிறார்கள். இல்லை, விஜய் கூட்டை நோக்கி காங்கிரஸ் என்ற கிளி பறந்துவிடும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.